அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நெபுலைசர் பற்றி தான் பார்க்க போகிறோம். நெபுலைசரை வீட்டில் பயன்படுத்தலாமா, நெபுலைசரை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத நான் வீடியோக்குள்ளே போட்டிருக்கேன். மருந்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே நம்ம டேப்லெட்ஸாக எடுத்துக்குவோம், இல்லைன்னா ஆயில்மெண்ட்டாக எடுத்துக்குவோம். மாத்திரையை நம்ம உடலுக்குள்ளே வந்து செலுத்தும் போது ஃபஸ்ட்டு இரைப்பைக்கு போகும், அதில் உள்ள மூலக்கூறுகள் கல்லீரலுக்கு போகும். அந்த மாத்திரையில் உள்ள கெமிக்கல் வந்து ரிலீஸ் ஆகிட்டு உடலில் உள்ள எல்லா உறுப்புகளையும் அந்த கெமிக்கல் பரவிட்டு ரத்தத்தில் கலக்குங்க. எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வலி இருக்கோ அந்த இடத்துல வந்து நல்ல ப்ராசஸ் நடந்துட்டு அதுக்கான தீர்வு கொடுக்கும். அந்த மாத்திரை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நம்ம ஸ்கின் மேலே அப்ளை பண்ணுவோம். அது ஸ்கின்னுக்குள்ளே போய் அப்சர்வ் பண்ணி அதுக்கான ப்ராசஸான தீர்வு கொடுக்கும் ஆயில்மெண்ட்டு. ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் மாத்திரை எஃபெக்ட்டு எல்லா இடத்துலையும் போய் அந்த கெமிக்கல் ப்ராசஸ் நடக்கிறதுனால மாத்திரையை பொறுத்த வரைக்கும் என்ன சைடு எஃபெக்ட்டுன்னு நான் சொல்லுவேங்க. ஆனால் இந்த நெபுலைசர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பர்டிகுலராக ஆயில்மெண்ட் மாதிரி நெபுலைசர் வந்து நுரையீரலில் இருக்கிற பிரச்சனையை மட்டும்தான் சரி பண்ணுதுங்க. ஸோ அதனால் நாங்கள் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஸோ நெபுலைசரை பயன்படுத்துறதுனால எந்த சைடு எஃபெக்ட்டும் ஆகாதுங்க. அதனால் நீங்கள் வந்து அது எப்படி யூஸ் பண்ணுறது அதை நான் வீடியோக்குள்ளே போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் புரியும். ஸோ நீங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நெபுலைசரை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாலு முறைகளை பயன்படுத்த தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் நெபுலைசரை யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா யூஸ் பண்ணாதீங்க. டாக்டர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் நெபுலைசரை வந்து வீட்டில் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை யூஸ் பண்ணணும். டாக்டர் எந்த மருந்து எழுதி கொடுத்துருக்காங்களோ அதே மருந்தை தான் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணணும். ஸோ இந்த வாட்டி அது கரெக்டாக நல்லா ஆயிடுச்சே, நெக்ஸ்ட் டைமும் அதே மருந்தை வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாமா அப்படின்னு செய்கிறது மொதல் தப்பு. அதை மட்டும் பண்ணிடாதீங்க. டாக்டருடைய டிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எந்த மருந்தும் நீங்கள் எடுத்துக்கிறது தப்பு தாங்க. மூணாவது முறை வந்து நீங்கள் வீட்டில் அது வந்து யூஸ் பண்ண தெரியும்னா மட்டும்தாங்க அதை நீங்கள் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணணும். தப்பி தவறி அது தெரியாத அளவுக்கு நீங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கே அவங்க வீட்டில் இருக்கேன்னு வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. ஸோ மெயினு நீங்கள் உங்களுக்கு யூஸ் பண்ண தெரிஞ்சால் மட்டும் அந்த வந்து ப்ராசஸை செய்யுங்க, இல்லைன்னா அதை யூஸ் பண்ணாதீங்க. நாலாவது முறை வந்து இந்த யூஸ் பண்ணி முடிச்சுட்டு அதை எப்படி க்ளீன் பண்ணுறது அது மெயினுங்க. அதுதான் நான் நாலு முறைகள் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா இந்த நெபுலைசரை யூஸ் பண்ணாதீங்க. இந்த மிஷினுக்கு பேர் வந்து நெபுலைசர்னு சொல்லுவாங்க, ப்ராசஸ்க்கு நெபுலைசேஷன் சொல்லுவாங்க. இது எப்போ யூஸ் பண்ணணும்னா நெஞ்சு சளி வந்து அதிகமாக உள்ளவங்களுக்கு, இல்லை மூச்சு விட முடியலை, குழந்தைகளால் இரும முடியல, மூச்சு விட முடியல, அந்த மாதிரி கஷ்டத்துக்கு தான் இது வந்து யூஸ் பண்ணணுங்க. டாக்டர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தா மட்டும் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா யூஸ் பண்ணாதீங்க. இதே சாதாரண நார்மலான இருமலோ சளியோ அதுக்கெல்லாம் வீட்டில் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்து எடுத்து அப்பப்போ வந்து புகை பிடிக்கக்கூடாது. ஸோ அந்த தப்பை மட்டும் செஞ்சிடாதீங்க. பெரியவங்களுக்கோ சிறியவங்களோ பிடிக்கும்போது டாக்டருடைய டிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் தயவு செய்து பிடிக்காதீங்க. சில பேர் வந்து நெபுலைசர் வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க டாக்டர் எழுதி கொடுக்குற மருந்தை வந்து லிக்விடை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ஆவி பிடிக்கிறதுல போட்டு நீங்கள் ஆவி பிடிக்கிறீங்க. தயவுசெய்து அந்த மாதிரி தப்பை மட்டும் செய்யாதீங்க. அதை பிடிக்கிறதுனால உங்களுக்கு எந்த எஃபெக்ட்டும் இல்லை. ஆவி பிடிக்கும்போது அந்த தண்ணி கொதிக்கிற தண்ணி நீராவி ஆகி உங்களுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் உள்ளே போகும். அதுக்குள்ளெல்லாம் போய் உங்களுக்கு வந்து உள்ளே இருக்கிற சளிலாம் குணப்படுத்தாது. ஸோ இந்த ரொம்ப நெஞ்சு சளி உள்ளவங்க கண்டிப்பாக இந்த நெபுலைசர் வச்சு தான் நீங்கள் புகை பிடிக்கணும். இப்போ நீங்கள் இது வரைக்கும் நம்ம நெபுலைசரை வந்து எப்படி பயன்படுத்தலாமா வேணாமான்ற முடிவை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அடுத்து இப்போ நெபுலைசரை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி நம்ம கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்றத நான் வீடியோக்குள்ளே போட்டிருக்கேன். இப்போ நான் நெபுலைசரை நான் ஓப்பன் பண்ணி எடுத்துட்டேங்க. ஸோ நான் எங்கள் வீட்டில் இருக்கிற நெபுலைசர் இது தாங்க. எங்கள் வீட்டில் வந்து நெபுலைசர் இருக்குதேன்னு சொல்லிட்டு நான் குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி நான் பிடிக்க மாட்டேன். ஸோ ரொம்ப மூச்சு விடாமல் திணறி இருமல் சளி நெஞ்சு சளி அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக டாக்டரோட டிஸ்கிரிப்ஷனோட தான் நான் வந்து குழந்தைங்களுக்கோ எனக்கோ பிடிப்பேன். நெபுலைசர்லேயே வந்து ரெண்டு மாஸ்க்கு கொடுப்பாங்க, பெரிய ஆளுக்கு வந்து சின்னதாக ஒன்று அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து இன்னொன்று வந்து ரொம்ப இன்ஃபெக்ஷன் உள்ளவங்க, வந்து தொண்டையிலலாம் புண்ணு உள்ளவங்க, ரொம்பவே இன்ஃபெக்ஷனாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து மாஸ்கில் நீங்கள் புகையை பிடிச்சிங்கன்னா திருப்பி அந்த மாஸ்க்கை யூஸ் பண்ணாதீங்க. புதுசாக வேறு ஆளுக்கு யூஸ் பண்ணும்போது வேறு மாஸ்க் மாற்றிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து அவங்களுக்குள்ள இன்ஃபெக்ஷன் வந்து இன்னொருத்தவங்க அந்த மாஸ்க்கை மாற்றுறதுனால அவங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதனால் ரொம்ப இன்ஃபெக்ஷன் உள்ளவங்களுக்கு வந்து புதுசாக ஒரு மாஸ்க்கு வாங்கிக்கோங்க, அதான் பெஸ்ட்டுங்க. நீங்கள் இதே பிராண்டு தான் வாங்கணும்னு நான் சொல்லலை, நான் வாங்கின மாடல் இது தாங்க. நீங்கள் எந்த பிராண்ட்னாலும் வாங்கிக்கோங்க. ஸோ நான் நெபுலைசரை இப்போ நான் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெபுலைசரை யூஸ் பண்ணுறதுக்கான பொருள் இவ்வளோ தாங்க. எல்லா பொருளும் நான் எடுத்து வச்சாச்சு. இது எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். நெபுலைசர் மிஷினை வந்து ஒரு ஸ்பெஞ்சு மேலே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்படி ஓப்பன் பண்ணும்போது இந்த பட்டனை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் ஹையாக வச்சுக்கலாம், இல்லை மீடியமாக வச்சுக்கலாம். இதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறது நம்ம லென்த்தாக ஒரு பைப்பு கொடுத்தாங்களா அந்த பைப்பை தான் இதில் மாட்டணும். இது சுவிட்சு ஆன் ஆஃபுங்க. நெபுலைசருடைய மெயின் சுவிட்சை வந்து நம்ம இப்போ இந்த மாதிரி கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ ஒயிட் கலரில் விளக்கு கொடுத்துருக்காங்களா, இதை வந்து மெயின் சுவிட்சை இப்போ நம்ம கனெக்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து லென்த்தாக ஒரு பைப்பு நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்கல்ல, ஸோ அதில் ரெண்டு பகுதியை இந்த மாதிரி பைப்பு சொருகிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் ஒரு பகுதியை மட்டும்தான் நீங்கள் அந்த பைப்பில் வந்து கனெக்ட் பண்ண போகிறீங்க. ஸோ எந்த பகுதினாலும் சரி, நீங்கள் எது கனெக்ட் ஆகுதோ அதில் ஒரு பக்கம் பகுதியை நீங்கள் இதில் ஒன்று கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கனெக்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணிடாதீங்க. நம்ம எல்லா கனெக்ஷன் முடிஞ்ச உடனே தான் ஆன் பண்ணணும். அந்த சுவிட்சை ஆன் பண்ணக்கூடாது. ஒரு பகுதி அதில் சொல்லியிருந்தோம், இன்னொரு பகுதி பைப்பை வந்து இதோட கனெக்ட் பண்ணணும். இது நல்லா அப்படியே டைட்டாக நல்லா கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கனெக்ட் பண்ணியாச்சு, டைட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து ப்ளூ கலரில் ஸ்கை ப்ளூவில் புடல் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணணும். இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம டாக்டர் கொடுத்த டிஸ்கிரிப்ஷனோட அந்த மருந்தை இதுக்குள்ளே ஆட் பண்ணுவோம். இப்போ இந்த மருந்து நான் எடுத்துருக்கிறேன். ஸோ இந்த மருந்தை நீங்கள் இது யூஸ் பண்ணாதீங்க. நான் என் குழந்தைக்கு கொடுத்துருந்தது தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் வந்து இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தான் மருந்தை நீங்கள் இப்போ இதுக்குள்ளே மருந்து ஆட் பண்ணியாச்சு. என் குழந்தைக்கு சளி அதிகமாக இருக்குது, மூச்சு விட முடியல அப்படின்றதுனால தான் டாக்டர் எழுதி கொடுத்தாங்க. இது மாதிரி மூடி போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிடணும். நல்லா டைட்டாக இதுக்கு கேப் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. வாட்டர் பாட்டில் மூடுற மாதிரி தான் அதை டைட்டாக மூடிடுங்க.
மூடிட்டு இப்போ நான் குழந்தைக்கு பிடிக்கிறதுனால சின்ன மாஸ்க் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த சின்ன மாஸ்க்கை வந்து இதுக்குள்ளே இந்த அந்த மேலே நீட்டி இருக்கிறது பைப்போடு கனெக்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா டைட்டாக க்ளோஸாக டைட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த மருந்தெல்லாம் கொட்டிடும், அதுக்காக தான் டைட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ எப்படி கனெக்ட் பண்ணு பாருங்கள். மொத்தம் மூணு ஸ்டெப்புக்கு இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கணும். இதை கரெக்டான ப்ராசஸ்ஸு. இப்படி இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த மாஸ்க்கை வந்து குழந்தைக்கு மாட்டி விட்ருங்க. ஸோ அந்த குழந்தைக்கு எப்படி மாட்டணுன்றதை பாருங்கள். இந்த மாஸ்க்கை மூக்கில் வச்சுட்டு அந்த மாஸ்கில் லப்பர் பெல்ட்டு மாட்டியிருப்பாங்க இந்த மாதிரி. அதை நல்லா பின்னாடி க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டைட் பண்ணால் கூட இந்த சைடு இந்த சைடு நல்லா டைட் பண்ணிக்கலாம். நல்லா மூக்குக்கு நல்லா க்ளோஸ் ஆகணும். இந்த புகை பிடிக்கும்போது கண்ணை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு ஆவி பிடிக்கும்போது கண்ணை வந்து க்ளோஸ் பண்ணிட சொல்லுங்கள். இல்லைன்னா வந்து கண்ணில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும், ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா கண்ணை மூடிக்க சொல்லுங்கள். சுவிட்சை ஆன் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் இந்த க்ரீன் கலர் சுவிட்சை இப்போ தான் ஆன் பண்ணணும். இந்த எல்லா கனெக்டும் மாற்றிட்டு இப்போ சுவிட்சை ஆன் பண்ணணும். இப்போ சவுண்டு வருங்க. குழந்தைய புகை பிடிக்கும்போது வாயை ஓப்பனாகவே வைக்க சொல்லுங்கள். அப்போ தான் அந்த மருந்து வாய் வழியாகவும் மூக்கு வழியாகவும் நுரையீரல் வரைக்கும் செல்லும். இதாங்க கரெக்டான ப்ரொசீஜராக இருக்கும். அந்த மாஸ்க்கு சைடில் வந்து ஹோல்ஸ் மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். வெளியில் இருக்கிற காற்றை கம்ப்ரெஸ் பண்ணி ஹை ஸ்பீடில் தான் அதை அனுப்பும் அந்த மருந்தை. அந்த மாஸ்க்கு சைடில் இருந்து புகையாக வெளியே வருங்க. நீங்களே பாருங்கள். இப்போ குழந்தைங்கள இந்த மாதிரி கண்ணை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆவி பிடிங்க. இதான் கரெக்டான ப்ராசஸ்ஸுங்க. நீங்களும் வீட்டில் இப்படி தான் ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ப்ராசஸ் தெரிஞ்சால் மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் எதுவுமே தெரியாமல் நீங்கள் வாட்டில் யூஸ் பண்ணாதீங்க. மருந்து ஒரு பத்து நிமிஷமோ இல்லை ஒரு அஞ்சு நிமிஷமோ இல்லை ஃபிஃப்டி மினிட்ஸோ ஆகுங்க. அது வந்து டாக்டர் கொடுக்கறக்கூடிய மருந்தை பொறுத்து இருக்குது. இதுவே சின்ன குழந்தைக்கு பிடிக்கிறதா இருந்தால் தூங்கும்போது புகை பிடிங்க. ரொம்ப சளி இருக்கிறவங்களா இருந்தால் மூணு டைம் பிடிங்க. டாக்டரே சொல்லுவாங்க அந்த குழந்தைக்கு எந்த அளவுக்கு சளி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மூணு டைம் பிடிங்க, ரெண்டு டைம் பிடிங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கோங்க. இந்த புகை பிடிக்கும்போது ரூமு வந்து ரொம்பவே க்ளீனாக இருக்கணுங்க. டஸ்ட்டாகவே இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த டஸ்ட்டு வந்து அந்த புகை பிடிக்கும்போது அந்த டஸ்ட்டு உள்ளே போச்சுன்னா நம்மளுக்கு தான் இன்ஃபெக்ஷன் ஆகும். ஸோ அதனால் ரூம் கண்டிப்பாக க்ளீனாக இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் புகை பிடிக்க ஆரம்பிங்க. ஏன்னா வெளியில் இருக்கிற காற்றை இழுத்துட்டு கம்ப்ரெஸ் பண்ணி ஹை ஸ்பீடில் தான் அந்த புகை போகும். அதனால் வெளி அந்த வெளியில் இருக்கிற டஸ்ட்டு கூட நம்ம உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ ரூம் நல்லா க்ளீனாக இருக்கிற இடத்துல ஆவி பிடிங்க. இப்போ இந்த மருந்து வந்து நல்லா காலி ஆயிடுச்சுங்க கீழே. இப்போ இந்த சைடில் புகை வருது நின்றுங்க. இதில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சுவிட்சை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ புகை பிடிக்கிறது நீ ஸ்டாப் பண்ணியாச்சுங்க. இப்போ மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ குழந்தைகிட்ட மாஸ்க்கை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி முறையில் தாங்க நீங்கள் புகை பிடிக்கணும். குழந்தைக்கு பிடிக்கிறதா இருந்தால் இப்படி தாங்க புகை பிடிக்கணும். இதுக்கப்புறம் இதை வந்து எப்படி நம்ம வாஷ் பண்ண போகிறோம் அதுவும் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ இந்த பக்கம் இருக்கிற பைப்பை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம பைப்பை எடுத்துட்டோங்க. இப்போ நம்ம எப்படி மாட்டினோமோ அதே மாதிரி அதே மாதிரி கழட்டி எல்லாமே ப்ரொசீஜராக கழட்டிடுங்க. முதல் மேலே இருக்கிற மாஸ்க்கை ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மூடியை வந்து ஓப்பன் பண்ணிவிடுங்க.
புனல் மாதிரி உள்ள ஸ்கை ப்ளூவில் ஆட் பண்ணோம்ல, அதையும் எடுத்துடுங்க. மேலே இருக்கிறதையும் இந்த மாதிரி கழட்டி எடுத்துடுங்க. நம்ம மாட்டினோம்ல அதே இதையும் கழட்டி எடுத்துடுங்க. நம்ம எப்படி மாட்டினோமோ அதே மாதிரி எல்லாமே கழட்டுறதும் அதே மாதிரி தாங்க. கழட்டி எடுத்தாச்சு எல்லா பொருளையும். இதை நம்ம என்ன எப்படி வாஷ் பண்ண போகிறோம் வாங்க பார்க்கலாம். ஒரு பேனில் வந்து நம்ம சுடுதண்ணி கை பொறுக்கிற அளவுக்கு நல்லா சூட்டுக்கு நல்லா எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வாட்டி வாஷ் பேஷனில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தான் அந்த சுடுதண்ணியில் சேர்க்கணுங்க. ஸோ அப்போ தான் நல்லா கிருமிலாம் சாகும். ஒன் டைம் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த சுடுதண்ணியில் நம்ம போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதில் போட்டு நீங்கள் அந்த கிருமி சாவறதுக்காக வச்சுருவோம். ஸோ மாஸ்க்கு வாங்க முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷமாக இதில் போட்டு எடுத்துட்டேங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் ஆறிடுச்சு. இப்போ அந்த இதை எடுத்து நம்ம வெயிலில் காய வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா காய வச்சிடுங்க. கண்டிப்பாக அடுத்த வாட்டி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு க்ளீனாக இருக்கும். அதில் எந்த இன்ஃபெக்ஷனும் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணால் நீங்கள் ஒரே மாஸ்க்கே யூஸ் பண்ணலாம். ஸோ குழந்தைங்களுக்கு மட்டும் கண்டிப்பாக பண்ணும்போது இந்த மாதிரி கண்டிஷன்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த மாதிரி மாஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நல்லா வெயிலில் காய வச்சுட்டு இப்போ நல்லா ஒரு க்ளீனான ஒரு கவர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பொருளையும் அதுக்குள்ளே போட்டு இந்த மாதிரி கட்டி வச்சுருங்க இருக்கமா. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நெபுலைசரை எப்படி எடுத்தீங்களோ அதே மாதிரி இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணி வச்சுடுங்க. பாக்ஸுக்குள்ளே வச்சுட்டு இப்போ அந்த கவர் கட்டினதை வந்து இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வச்சுட்டு மூடி வச்சுடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன். இதை பயன்படுத்துறது டாக்டருடைய டிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் பயன்படுத்தாதீங்க. கண்டிப்பாக என்னுடைய ரெக்வெஸ்ட்டு அது ஒன்று தான். இது நுரையீரலில் ரொம்ப சளி அதிகமாக உள்ளவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெபுலைசருடைய நன்மைகள் தீமைகள்லாம் நம்ம பார்த்துட்டோம். சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.